விதைத்தவர் உறங்குகிறார், விதைகள் உறங்குவதில்லை. அதாவது அவர் கட்சி ஆரம்பிச்சு இல்லைன்னு சொன்னார் இல்லைங்களா செந்தில் சார். அந்த க- விதைகள்னாக்கா நாம தான், நம்ம நம்மனா தொண்டர்கள். அந்த தொண்டர்கள் விதைத்தவர் இல்லை, விதைகள் இன்னும் இருக்குதுங்க. Thank you sir.
ரெண்டு வார்த்தை சொல்றேன், தெரிஞ்ச ஸ்டோரி. அதுக்கு சரி ஃபுல்லா தெரியாது.
எங்க மூர்த்தி எங்க?
ஒரு ஃபிலிம் ஷூட்டிங் நடந்துன்னு இருக்கும்.
மூர்த்தி அவரும் பேசவே மாட்டேன்றாங்க.
ஒரு கணத்துல டை அடிக்கிறது, நீச்சல் பண்றது. அந்த ப அந்த படத்துல ஸ்டண்ட் மாஸ்டர் கீழே வந்து ரொம்ப அடிபட்டிருக்கு.
ராஜு கூப்பிடு, அதான் அங்க இருக்கிறாரு.
அப்போ எம்ஜிஆருக்கு த்ரிபிள் செவன் காரு எல்லாருக்கும் தெரியும். அது வாங்கி ஒரு வாரம் தான் இருக்கு. அவர் ப்ரொடியூசரு, அவரை ஆள் கூட்டின்னு போறதுக்கு ஆள் இருக்காங்க, நீங்க ஷூட்டிங் பண்ணுங்க அப்படின்னு. அது உயிர் சம்பந்தம், நான் தான் கூட்டின்னு போனேன். அந்த புது வண்டியில உட்கார வச்சு ரத்த காயத்தோட கூட்டின்னு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி எவ்வளோ செலவாகுதோ, போன்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு ஃபுல்லாக. எப்படி இருந்தால் அதே மாதிரி ரெடி பண்ண சொல்லி அவரே உட்கார்ந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்திருக்காரு. அந்த ப்ரொடியூசர் இந்த மாதிரி எனக்கு கேன்சல் படம் லாஸ் ஆயிடுச்சுன்னா அந்த படத்தையே அவருக்கு என்ன செலவு பண்ணி எல்லாம் கொடுத்துட்டு கேன்சல் பண்ண வச்சிருக்காரு. மனிதாபிமானம் இல்லாத ப்ரொடியூசர்கிட்ட நான் நடிக்க மாட்டேன். அந்த மாதிரி எவ்வளோ இருக்கு. சிலது ஒன்று ரெண்டு சொல்றேன்.
நன்றி சார்.